அல்லி விழியாலும் என துவங்கும் வள்ளிமலை தீர்ப்புகள் அல்லிவிழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசையை கடல் ஈயும் தாமரை இதழ் ஒத்த கண்ணாலும் முல்லை அரும்பு ஒத்த பல்லாலும் துயரும் உறும்படி உரும்படி பெருக்கித் தருகின்ற அள்ள இனிதாகி நல் இரவு போலும் உள்ள வினை ஆறத்தனமாறும் அள்ளலாம் போல இனிதாக அமைந்து நள்ளிரவு போன்ற உள்ளத்தையும் செய்களையும் உடைய பொதுமகளிரும் அந்த செல்வம் நிறைந்த இல்லும் இளையோரும் மெல்ல அயலாக வல் எருமை மாய சமனாரும் மனைவியும் இளைஞர்களும் தனக்கு வயதிலே சிறியவர்களும் மெதுவாக வேறாக நிற்கும்படி வலிய எருமை மீது வரும் மாயம் வல்ல யமனாரும் எள்ளி எனது ஆவி கொள்ளை குழுநாளில் உய்ய ஒரு நீ தாராய் என்னை இகழ்ந்து என்னுடைய உயிரை கொள்ளை அடித்துக் கொண்டு போகும் அந்த தினத்தில் நான் உய்யுமாறு ஒப்பற்றவனாகிய நீ உனது அழகிய கடலை எனக்கு தந்தருள்ள தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா பழைய வேதங்கள் தேடி நின்று காணுதற்கு இல்லை என்று முறையிடுகின்ற நாதாராம் சிவபெருமான் உன்னிடம் கற்று சொல்லும் உபதேசத்தை செய்த குருநாதனே துள்ளி விளையாடு புள்ளி வனமீது உற்று உறைவோனே துள்ளி விளையாடுகின்ற புள்ளிமானும் காணும்படி எள்ளிலவனாகிய இகழ்ந்தவளாகிய வள்ளி வாழ்ந்திருந்த வள்ளிமலை காட்டிலே நின்று தங்கினவனே வல் அசுரர் மாழ நல்ல சுரர் வாழ வல்லை வடிவேலி தொடுவோனே வல் அசுரர் வலிமை வாய்ந்த அசுரர்கள் வாழவும் நல்ல சுரர் தேவர்கள் வாழவும் விரைவில் கூறிய வேலாயுதத்தை செலுத்தினவனே வள்ளி படர் சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாள பெருமாளி வள்ளிக்குடி படர்ந்திருந்த சாரல் கொண்ட மலைப்பக்கம் கொண்ட வள்ளிமலையிலே வீற்றிருக்கும் வள்ளி மணவாள பெருமாளி யமனாரும் என்னை இகழ்ந்து உயிரை கொள்ளையடுத்துக் கொண்டு போகும் அந்த தினத்திலே உயுமாறு உப்பற்றவனாகி நீ உனது அழகிய கடலை எனக்கு தந்தருளகும் அல்லவினி தாகி நள்ளிரவு போல உள்ளவினை தனமாறும் ோ மெல்லாயலாக வல்லருமை மாய சமனாரும் எள்ளியனதாவீம் கொள்ளை கொழுநாளில் உயரு நீ போல் கழல் தாராய் தொல்லை மறை தேடி இல்லை என சொல்லும் குருநாதா துள்ளி விளையாடு புள்ளியுழை நான வெள்ளி வனமேதோற்றுவோ நே வல்ல சுரர்மாழ நல்ல சுரர் வாழ வடி வேலை தொடுவோனே வள்ளி சாரல் வள்ளிமலை மே வள்ளிமண வாழ பெருமா வள்ளிமண ایک پڈنگ ساتھ ان کا